புரியுதா?
அப்படி கூட ரூட் எடுத்துக்கலாண்ணா. அப்படி கூட ரோடு அந்த டவர் இருக்குல்ல, டவர் நேராக வந்து இதில் ரூட்.
நாளைக்கு காலையில் வரேன், கம்ப்ளீட்டாக தரவை செக் பண்ணிவிடுவோம்.
ஆ சரி சரி.
வீடியோ எடுத்து
வண்டி பார்க்கிங் கூட அப்படியே எடுத்து
அதான் எங்கெங்கே பார்க் பண்ணுறதெல்லாம் சொல்லிவிடுவோம்.
அது அப்படியே அதான் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒன்றும் அது உள்ள வருது. ஆமாம், அது இவர் தான் போட்டிருக்காரு. லத்தி போட்டாருங்களா ராயல் மில்லு, அது வழியாக வந்தோம்னா இவர் வந்துடும்.
இந்த காசு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க வச்சுக்க போகிறான். எல்லாம் உடஞ்சே போச்சு, இங்கே உடஞ்சிருச்சு, அங்கே உடஞ்சிருச்சு, எல்லாம் இருக்குது.
புதுசாக வந்துடும் அவனுக்கு.
ஆ,
மொத்தம் இது எவ்வளோ இருக்கும்? ஏய், இது எதுயா?
அதே பாய் தான்
அதே பாய். ஏய், இது 18 ஏக்கர் மேலே
இந்த பாய் தான்
இது. அது சேட்டுதுங்க.
இதான் லத்திப்பாய், அதுதான் லத்திப்பாய். இது இது வந்து வேற பார்ட்டி.
இது.
ஒரு நிமிஷம் லத்தி போய் யாருக்கு தெரியும்?
இது தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா? அப்புறம் உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? யாருக்கு தெரியுமா? அவர் கூப்பிடுறியா? உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமே சரி, நல்லா தெரியுமே சரி, நாளைக்கு போய்.
இது இந்த இடம், இது
இந்த இடம் வந்து வேற பார்ட்டி.
அது வேற யாருது பாது?
அது வாங்கிக்கல, அது தனி இதாக தான் இருக்கும்.
யாருது
யாரு சொல்லு?
தெரியல, பேர் ஞாபகம். சரி, குழப்பாதீங்க, தெரிஞ்சதில்ல விட்டுருங்க. அது சும்மா குழப்பம் என்ன ஏன்?
நம்ம போய் கேட்கறதுக்கான
இதுனா இந்த இடம் அந்த ஃபுல் காம்பவுண்ட் போட்டுருக்கு அந்த இடமா? அது ஒரே ஆள்
ஆமாம்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தானே?
ஆமாங்க, அந்த ஸ்பேஸ் இப்போ இருக்கிற மாதிரி
அந்த காம்பவுண்ட் விட்டுலண்ணே, அது விட்டுலாம்.
ம்.
இந்த மெயின்டைன் பண்ண
இதுல இருந்து அது வரைக்கும் இருக்குது.
இதை மட்டும் எடுத்தால் போதுங்க.
கேட்க வேண்டிய அவசியமே இல்லை.
இன்னைக்கு ஓயம்மா வந்து அப்படியே அந்த காலேஜ்
இருக்குது. ஒரு 1000 தெரியுமா?
சும்மா ஏய்
ஒரு 3000 அடி வரும். ஏய்,
அவ்வளோ வராது.
அளந்து எங்கடா சீட்டு?
இதுல இருந்து வரணும்.
ஆ சொல்லு சார்.
ஆமா, இடையில இருந்து ரோடு, இந்த பக்கம் ரோடு எல்லாம் அந்த பக்கம் இருக்கு.
ஆமாம், அதெல்லாம் போட முடியாது.
இது மொத்தம் 85 ஏக்கர் வந்து.
மே ஆண்டு
நிறைய இருக்குது.
நமக்கு செலவு கொஞ்சம் லெவல் பண்ணுறது, அந்த இது ரோடு போடுறது, ஆக்சிஸ்லாம்.
ஆமாம்,
இது பெரிய இடம்.
சரி, எடுத்துன்னு போங்க. கொடுங்க அவர்கிட்ட.
அங்க என்ன வர வண்டிங்க டைவர்ட் பண்ணி அப்படியே புது வண்டிங்க
ஆமாம்,
நம்ம ஒரே பர்மிட் வாங்கிட்டுங்க, நம்ம பாட்டு உள்ளே போட்டுக்கலாம்,
பொறுப்புகள் ஏதோ பட்டா லேண்டு தான்.
பண்ணிட்டு
அது பிரச்சனை இல்லை.
அது அனுமதி வாங்கிட்டு நம்ம
நமக்கு அவ்வளோ ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
நாம மாநாடு முடிச்சுட்டு க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு
இது எடுத்துட்டோம்னா இது அப்படி யாரும் கேட்க மாட்டாங்க.
சரி, இப்போ இது ஒரு 18 ஏக்கரு, அது 45ஆ?
அது ஒரு 50 ஏக்கர், 50 ஏக்கர்,
60 ஏக்கர் அது.
60, 18.
60 ஏக்கர்.
78.
சரி, 100 ஏக்கர் எடுத்து லேண்ட் வந்து
அது பக்கத்தில் அந்த காம்பவுண்டுக்குள்ள அந்த லேஅவுட்.
இது ஃபுல்லாகவே காலி தானே.
பார்க்கணும்.
ஈஸ்ட் ஸ்பேஸ், ஈஸ்ட் ஸ்பேஸ் தான்.
சாமிநாதர்
ரெண்டு வருஷம் யூஸ் பண்ணலாம்.
அதுதான் இதில் நார்த்தே கிடையாது.
சாமிநாதா.
ஈஸ்ட் ஸ்பேஸ் நல்லா இருக்கு. ரோட்லேருந்து பார்க்கறதுக்கு, அங்கேருந்து பார்க்கலாம்.
வீடு.
சென்டர், ஆ சென்டர் இந்த ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அது சென்டருங்க.
இங்கே வண்டி கிடையாதுப்பா.
இல்லை, நான் அப்படியே வர்றது.
தேவையில்ல. கல் வந்துச்சுன்னா நான் பார்த்துறேன்.
காவாய் போகுதுல்ல, பக்கிங்கால் போகுதுண்ணே, அதுக்கு முன்னாடி வரைக்கும்
முன்னாடி தான் ஒன்று பக்கியங்கால எல்லாம் போகலாங்க. அதுக்கப்புறம் போக முடியாது.
அது வரைக்கும் போகலாம். அந்த வரைக்கும் காம்பவுண்ட் வரைக்கும் போகலாம். காம்பவுண்ட் வரைக்கும் போகலாம். காம்பவுண்ட் வரைக்கும் போகலாம்.
ஒரு ஆள் சொல்லுங்க, சும்மாலே கதை விட்டு.
அப்படியா?
அப்புறம் மதுராந்தகத்துலேயும் பார்க்குறாங்க.
அப்படியா?
அண்ணா அந்த மோட்டார் பைக்கில் நிற்கிறாங்களேண்ணா, அது வரைக்கும் போகலாண்ணா. அதுக்கப்புறம்
இல்ல, வண்டியில அந்த ரோடு போலாம்.
அது எவ்வளோ லேஅவுட் ரோடு தான் பேக் சைடில் அதுல போகலாம். இது
நான் தான் சொல்றேன்.
இங்க ரெண்டு என்ட்ரன்ஸ் வரும், அங்க ஒரு என்ட்ரன்ஸ், அங்க வண்டிகள்லாம் இல்லை.
இந்த பிளாட்
அதான் நான் இப்போ அங்கே வர முடியாது. நான் வந்துருக்கலாம் உங்களுக்கு பஸ்ஸில்
அது லிஃப்ட் இருக்குல்ல, அது வரைக்கும்.
உள்ளே வந்துருக்க முடியாது.
ஆமாம்,
அங்கே பார்த்து நுழைஞ்சிடலாம்.
அது என்னது அங்க இருக்கிறது? அந்த
அது அது வந்து பிளாட் அதுதான்.
பிளாட் அது இதுவெல்லாம் 1100 அடி நீட் இருக்கு. அகலம் வந்து இதில்
இது கொஞ்சம் காஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
சும்மா மாத்தி எவ்வளவு ஏக்கர் கரெக்டா சொல்லுங்க.
ஏன்னா அங்கே மெயின்ல இருந்து
இது ஒரு 15 ஏக்கர். இது என்னண்ட இந்த காம்பவுண்ட் இந்த பக்கம் 15 ஏக்கர்.
இந்த காம்பவுண்ட் எவ்வளோப்பா?
இது 15 ஏக்கர். இது அது 45.
5 ஏக்கர்.
போகலாம். நான் அப்படியே தள்ளின்னு போகலாம். எவ்வளோ நாள் தள்ளி போகலாம் அப்படியே.
அதெல்லாம் மறையும். அதுக்கு அதனால போகக்கூடாது. இது சென்டர் பண்ணி தான் பண்ணணும்.
நல்லா அந்த பள்ளம் ஏதாவது
பள்ளம்லாம் நம்ம வண்டி விட்டுலாம் ஒன்றா. அதெல்லாம் கழனி, நம்மளால இருந்த கழனி ஃபுல்லாகவே.
பள்ளம் தானே
பார்க்கு.
தெரிஞ்சா ஒரு ஆளா.
இவங்க ஈஸியாக ஈஸியாக இருக்கிறவங்க தான் தெரியும்.
ஆளுக்கு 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 சொன்னா அது எது காதுல வாங்குறது?
எங்க பேச சொல்றீங்க?
ஈஸியாக.
பேசுறீங்க.
தெரியாது.
சும்மா ஒரு இது தெளிவா இருக்கணும்.
நிக்குமா இங்க?